நம்பர் ஒன் நல்ல மதுரம். bahrain கா கஜூர் ஸ்பெஷல் நம்பர் ஒன், நல்ல மதுரம். ஸோ ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய் அந்த ஒரு கிலோ ஒரு தினார் இந்த இந்த ஒரு தினார் இந்த ஒரு கிலோ இந்த ரெண்டு கிலோ ரெண்டு நம்பர் ஒன்று சூப்பர் மதுரம். அந்த bahrain நல்லது நல்ல டேஸ்ட் கேரளா.
ஸோ நம்ம பங்களாதேஷ் மக்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். Again one more sir. எங்க வாங்க வாங்க.
எங்கே அங்கே.
ஹாய் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோவில் நம்ம bahrainல muharraqல சென்ட்ரல் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே இருக்கிற பச்சை காய்கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது இல்லாமல் ரேட்டு கொஞ்சம் இங்கே கம்மியாக இருக்குது. அப்போ இதனோட ஃபுல் வீடியோஸை நம்ம பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் மக்களே, இந்த மார்க்கெட்டு எனக்கு பொறுத்த வரையில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது மக்கள். அவ்வளோத்துக்கு அழகாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க பொருட்கள். அதே மாதிரி சுத்தமாகவும் இருக்குது. இந்த மார்க்கெட்டை சுற்றி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏசி தான். ரெண்டாவது இந்த மார்க்கெட்டு வர்றதுக்கு வேண்டி உள்ள கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் மார்க்கெட்டுன்ற அவுட் சைட்லேயே வந்து ஒரு பெரிய கார் பார்க்கிங். அதனால கார் பார்க்கிங் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் எல்லாம் இங்கே இருக்குது மக்களே.
Black in there, white in there, yeah, super. And uh, see you number one nice and also very good sweet. No, yeah. Yeah. In Arabic, don't be very sweet. In English, very நல்ல மதுரம். Number one, நல்ல மதுரம் இந்த நல்ல பாப்பி.
நல்ல மக்களே, நம்ம சென்ட்ரல் மார்க்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா பச்சை காய்கறிகளும் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சரிங்களா? இன்னும் காட்டுற பாரு, ஏகப்பட்ட கடை இருக்குது. காய்ஸ், நீங்கள் என்னதான் நீங்கள் ஆர்டர் போட்டு ஒரு பொருள் வாங்கினாலும் நம்ம நேரடியாக சந்தையில் வந்துட்டு ஒவ்வொரு பொருளும் நம்ம தகுந்த மாதிரி சூஸ் பண்ணி எடுத்து வெயிட் போட்டு நம்ம கேஷ் கொடுத்து வாங்குறது ஒரு சுகமே சுகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சந்தையில் வந்து பார்க்கும்போது நம்ம திடீர்னு ஒரு காய்கறி பார்க்கலாம். அப்போ அதை ஆசைப்பட்டு நம்ம ஒரு கூட்டோ ஒரு கறியோ செஞ்சு வைக்கிறதுக்குள்ள சான்ஸு நம்ம இந்த மாதிரி சந்தைகளுக்கு வரும்போது நம்ம நிறைய காய்கறி விஷயங்களும் நம்ம இதை தெரிஞ்சுக்கிடலாம். அதனால நம்ம வந்து ஆர்டர் போட்டு வாங்குறத காட்டிலும் நேரடியாக இருந்து வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியே வர்றதுனால நிறைய கான்டாக்டுகளும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வாரத்தில் ஒரு நாள் கிடைக்கிற லீவில் இந்த மாதிரி வெளியே வந்து ஒவ்வொரு விஷயங்களை தேடி நம்ம அங்கே போய் நேரடியாக போய் வாங்கும்போது நமக்கு அது ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். ஷாப்பிங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நைஸ். செடியை பார்த்தீங்களா? எவ்வளோ அழகான ஒரு நெக்ஸ்ட் செரி. இன்னொரு ஒரு பழம் காட்டுற பாருங்க, அத்திப்பழம். அதாவது ஸோ ஃப்ரெஷ் ஒரு அத்திப்பழம் உள்ள இருக்கு. இங்கே உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மக்களே. உள்ளதுலே சூப்பரு இந்த செரி பழம் தான்.
अस्सलाम वालेकुम। हमारा हमारा इधर सामान अच्छा है, फ्रेश है और डेली डेली सामान फ्रेश आता है, सेल भी अच्छा है। बगैर से केयर पाँच रुपया है, रिचार्ज भी पाँच रुपया है, वह पूसा भी सात रुपया, लेमन सात रुपया, बाद फिलफिल बारेट छः रुपया, सात रुपया, कभी थोड़ा ऊपर जाता है, कभी नीचे, ऐसा ही है।
ये आइटम पूरा फ्रेश है भाई।
हाँ।
अब ये आइटम पूरा फ्रेश है इतना।
कौन सा?
ये आइटम पूरा फ्रेश है, फ्रेश है, फ्रेश है, डेली आ रहा है और कभी कभी आएगा।
डेली डेली आ रहा है।
डेली डेली
ये बताओ, सामान फ्रेश है, डेली आता है। तो वो
जो आज आज का सामान आज ही आएगा।
हाँ, डेली डेली फ्रेश आता है सामान।
ये टमाटो?
ये टमाटो भी फ्रेश है।
कुछ भी है।
उदुल का उदुल का है ये सामान इधर डेली डेली फ्रेश आता है, हमारे पुराना सामान नहीं है, फ्रेश फ्रेश सामान है।
ओके।
अल्हम्दुलिल्लाह सेल भी अच्छा है।
सेल भी अच्छा है, कस्टमर डेली आ रहा है ना, बहुत कस्टमर आ रहा है।
डेली आ रहा है।
कौन कौन कस्टमर आ रहा है? इंडियन आ रहा है, अरबी आ रहा है,
अरबी अरबी ज़्यादा है इधर, अरबी ज़्यादा।
अरबी ज़्यादा, इंडियन, बंगाली, पाकिस्तानी नहीं है।
बंगाली ज़्यादा नहीं है, अरबी ज़्यादा।
तो हमारा अरबी लोग ज़्यादा, इसलिए इधर अरबी के वेजिटेबल ज़्यादा वेजिटेबल है ना।
ऐसा।
पूरा फ्रेश है एकदम।
पूरा फ्रेश है।
ओके।
ये पुराना सामान नहीं है, पुराना सामान इधर नहीं चलता है।
Full fresh.
Full fresh है। इंगे होंगे। ओके।
ஸோ நம்ம பங்களாதேஷ் மக்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அகைன் ஒன் மோர் தான் சார். ஏங்க எங் வாங்க வாங்க. ஓகே பையா, சுக்ரன். ஓகேங்க. ஸோ மக்களே, வந்ததுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு டேட்ஸ் வாங்கியிருக்கோம். நல்லா சூப்பராக இருந்து கிலோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு தினாரு. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம மேலும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் மக்களே.